ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் அவங்களால முடிஞ்ச வேலையை பக்காவாக பண்ணி விட்டுறாங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறீங்க. பாவங்க, இந்த மல்லி எந்த அடி எடுத்து வச்சாலும் அதில் ஏதாச்சும் ஒரு முட்டுக்கட்டை போடுறது ஏ பொழப்ப வச்சுங்கிறது கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. எப்போ பார்த்தாலும் யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் பழி வாங்குறது, சீன்றது, அவங்கள போய் ஏதாச்சும் கொலைக்கு வர்றது, இதே வேலையை வச்சுங்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே சுயமாக ஒரு தொழில் செஞ்சு அது மூலியமா அவங்க வந்து அவங்க கணவனுடைய பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுல தீய வச்சுட்டாளுங்களே தீய வச்சுட்டாளுங்களே. அவங்களுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருக்கலாம். ஆனா அவங்க வந்து இந்த மல்லியோட சாப்பாடை சாப்பிட்டதுனால தான் அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பொய் கதை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தன இடத்துல போய் விசாரிச்சு வீடியோ வேற எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாப்பாடை செஞ்சதுனால தான் எங்களுக்கு இப்படி ஆச்சு, அதை சாப்பிட்டதுனால தான் எங்கள் குழந்தை குட்டியெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கட்டுக்கதைக்கு மேல கட்டுக்கதையா கட்டி இவளுக்கு ரெண்டு பேரும் சரியான ஒரு வேலையை பார்த்து விட்டுறாங்க. அதனால நியூஸ் மீடியா அது இதுன்னு சொல்லிட்டு எதெல்லாம் பார்த்தாலும் மல்லியோட போட்டோ, மல்லி தான் சமைச்சாங்க, அதனாலதான் இந்த பொம்பளைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு போட்டு காட்டுறாங்க. அதுவும் இல்லாம அவங்க கிட்ட இவங்க பணம் வாங்கினது, அதுக்கான ஆர்டர் வாங்கினது எல்லாத்தையுமே ஆதாரத்தோட காட்டிடுறாங்க. இதை பார்த்த விஜய் செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மல்லிக்கு ஃபோன் பண்ணி கேட்டா மல்லி எதுவுமே தெரியல அப்படின்றாங்க. என்ன எதுவுமே தெரியலன்ற, ஊர் உலகம் ஃபுல்லா நியூஸ் ஃபுல்லா பரவி நிற்குது, நீ நடா தெரியலன்ற, முதல்ல போய் நியூஸ் சேனல்ல பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா போனை எடுத்ததுமே எத்தனை மெசேஜ், எத்தனை காலு, எத்தனை வீடியோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே ஒரே வீடியோ தான். அது என்ன வீடியோனா, இவங்க சமையல் செஞ்சு அந்த சமையலை சாப்பிட்ட மனுஷங்களுக்கு வாந்தி பேதி கால்ரா அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களால என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லி இப்படி ஒரு பொய்யான ஒரு இதை சொல்லி விட்டுருக்காங்க. அந்த நியூஸை போட்டவன் அது உண்மைன்னு கூட தெரியாம எப்படி எப்படியோ போட்டு வச்சிருக்கான். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே. அது கண்டிப்பா என்னைக்கு அது ஒரு நாள் தெரியதான் போகுது. ஆனா இப்போதைக்கு நம்ம மல்லி அமைதியா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சுங்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்களுக்கு பர்த்டே பார்ட்டி வேற வருது. உடனே விஜய் இருந்துகிட்டு என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இன்னைக்கு சமைக்கவே சமைக்காத, அப்புறம் உன் சமையலை சாப்பிட்டு நாங்களும் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி சொல்ல, உடனே விஜய் சார்ந்துக்கிட்டு இல்லை அவள் சமைக்கட்டும், அவள் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு தப்பை செஞ்சுட்டா, அதுக்காக நம்ம அதையே குத்தி காட்டிட்டு கூடாது இல்லையா, அதனால அவள் சமைக்கட்டும், அவளுடைய வேலை என்னவோ அதை போய் பார்க்கட்டும், நீங்க யாரும் அதில் தலையிடாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைச்சதில்லை, என்னைக்குமே அவ அப்படி பண்ணவும் மாட்டான். ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சுன்றதுக்காக அவளை அதுவே நம்ம குத்தி காட்டிட்டு இருந்தா அவளுக்கும் மனசுக்கு சங்கடம், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சங்கடம். அதனால அதை பேசாம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அந்த பேச்சை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. இருந்தாலும் இவளுக்கு சும்மா இருப்பாளுங்களா?
இப்படி பண்ணவா இப்படி பண்ணவா, இவளால தான் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி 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 அவளை மனசை குத்தி குத்தி நோகடிச்சுக்கிட்டே இருக்காளுங்க. ஏன்டி இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கழுத்தை பிடிச்சி கேட்கணும் தான் தோணுது. ஆனா என்ன பண்றது, இப்போதைக்கு எதையும் கேட்க முடியாது. ஏன்னா இவளுக்கு வந்து இதுக்குன்னே கங்கணம் கட்டின்னு ஆடின்னு திருறாளுங்க. இவளுகளை கேட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவளுகளை பொறுத்த வரைக்கும் இவளுங்க கண்ணு முன்னாடி நல்லாவே இருந்துடவே கூடாது. நம்ம இருக்கிற மாதிரி தான் அவங்களும் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை வந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி கீழே தள்ளிடுவாளுங்க. ஏதாச்சும் ஒரு இதில் அவங்கள மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மேலுக்கு போனால் நம்ம காலை வாடுறதுல தான் இருப்பாளுங்க குறியா. அது தவிர வேறு எதையுமே பண்ண மாட்டாளுங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை இல்லையா? அதனால தான் அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து மல்லியை ஏற்றுக்கிட்டாரா ஏற்றுக்கலையா, அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் எப்படி நடந்துச்சு, அதுக்கப்புறம் கேக் வெட்டுறப்போ அவங்கள சேர்த்துக்கிட்டாங்களா இல்லையா, இல்லை அந்த மல்லியை வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை சேர்ந்துக்கிட்டு வெளியே துரத்துறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணாங்க அப்படின்றத அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thanks.